அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனோடு சஞ்சரிப்போம். இந்த நிகழ்ச்சியில உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை யோசுவா 17வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த போதும் கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் அவர்களை பகுதி கட்டுகிறவர்களாக்கி கொண்டார்கள். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது கானான் தேசத்துக்குள்ளே இஸ்ரேல் ஜனங்கள் பிரவேசித்து விட்டார்கள். சத்துருக்கள் எல்லாரும் இப்பொழுது மடங்கடிக்கப்பட்டு துரத்தப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலை இது. ஆண்டவர் சொல்லுகிறார், கானானியர்களையும் நீ துரத்தி விட வேண்டும். காரணம், இது உனக்கு என்று நான் வாக்கு பண்ணின தேசம், இது உனக்கு தான். துரத்தி விடு, அகற்றி விடு, அப்புறப்படுத்தி விடு, இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் இஸ்ரேல் ஜனங்கள் இப்பொழுது கானானுக்குள்ள போய் அதை சுதந்தரித்து அவர்கள் பலத்து விட்டார்கள் இப்பொழுது அங்கே. ஆனாலும் கூட கானானியர்களை அவர்கள் அகற்றவில்லை, துரத்தவில்லை. மாறாக அவர்களை தங்களுக்குள்ளேயே ஒரு கூட்டமாக வைத்துக் கொண்டு அவர்களிடத்திலே பகுதி வாங்கி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கானானியர்கள் என்று சொன்னாலே சபிக்கப்பட்டவர்கள். கானான் என்று சொன்னால் காம் என்கிற நோவாவின் இரண்டாவது மகனுடைய சந்ததியிலே இருந்து வந்தவர்கள். நோவா காமின் சந்ததியை சபித்து விட்டான். அதுதான் கானானியர்கள். ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு, வாக்குத்தத்த தேசத்தை பெற்றிருக்கிற உனக்குள்ளே சபிக்கப்பட்டவர்களை நீ வைக்காத. சாபத்துக்கு ஏதுவான ஒன்றும் உன்னிடத்திலே இருக்கக்கூடாது. சாபத்துக்கு ஏதுவான ஒன்றுமே உன்னிடத்திலே இருக்கக்கூடாது. அதை அழித்து போடு என்று சொன்னார்.
ஆனால் இங்கே பார்க்கிறோம், இஸ்ரேல் ஜனங்கள் அவர்களை அழிப்பதற்கு பதிலாக, சாபத்தை அப்புறப்படுத்துவதற்கு பதிலாக, அந்த சாபத்தினிடத்திலே இருந்து என்ன லாபம் கிடைக்கும் என்று அவர்கள் எண்ணினார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாபத்தினிடத்திலும் இருந்தும் லாபம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாபத்தினிடத்திலிருந்தும் லாபம் வரத்தான் செய்யும். ஆனா தேவ பிள்ளைகளாகிய நாம் சாபத்தினால் வருகிற லாபத்தை நாம் நமக்குள்ளே வைத்திருக்கவே கூடாது. என்ன செய்யணும்? சகேயுவை போல அவைகள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு அப்புறப்படுத்தி விட வேண்டும். அவைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி விட வேண்டும். சாபத்தினால் வருகிற எந்த ஒரு லாபமும் இன்றைக்கெல்லாம் பாருங்க, எத்தனையோ விதமான காரியங்களை அரசாங்கம் தடை பண்ணுது. நல்லது. போதைப் பொருட்கள் அவைகள் இவைகள் என்று சொல்லி நிறைய பொருட்கள் நல்லது. ஆனா அதை விற்கிறவங்க பாருங்க, அது தங்களுக்கு நல்ல வருமானம் வருதுன்னு நினைக்கிறாங்க. வருமானம் தான், ஆனா அது நல்ல வருமானம் கிடையாது. அது சாபத்துக்கு ஏதுவானது. ஆகையினால இதே போல தீட்டான எந்த ஒரு காரியங்களையும் நமக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி நாம் வைத்திருப்பது அது நமக்கு மிகுந்த கேட்டை உண்டாக்கும். ஆகையினால் இஸ்ரேல் ஜனங்களை போல லாபம்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்க கூடாது. அது சாபத்தினால் வருகிற லாபம் என்று சொன்னால் சாபத்தோடு அந்த லாபத்தையும் நம்மை விட்டு அப்புறப்படுத்தி விட வேண்டும். அது நமக்கு, நம்முடைய சந்ததிக்கு, சந்ததி சந்ததியாக அது நமக்கு கேடை உண்டு பண்ணும். ஆகையினால நமக்கு வருகிற லாபம் எப்படி வருதுன்னு பாருங்க, நமக்கு வர்ற ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னு பாருங்க. அது சாபத்தினாலே உண்டாகிற ஆசீர்வாதம் என்று சொன்னால் அது நமக்கு தேவையே இல்லை. அதை நாம் அப்புறப்படுத்தி விட வேண்டும். கர்த்தர் நமக்கு அவ்விதமான கிருபையை தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் தியானித்த வசனத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உலகத்துல எப்படியும் லாபத்தை தேடலாம், சம்பாதிக்கலாம் என்கிற எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கவே கூடாது. சாபத்தினால் உண்டாகிற எந்த ஒரு லாபத்தையும் நாங்கள் அனுபவிக்க எண்ணாதபடிக்கு அவைகளை எல்லாம் ஒதுக்கி தள்ளி ஆண்டவரே உமக்கென்று நாங்கள் ஜீவிக்க, கர்த்தர் எதை கொடுக்கிறாரோ அதை மட்டும் அனுபவிக்க, அதனால் உண்டாகிற ஐஸ்வர்யத்தை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும், அதனோடு வேதனை பெருகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் அவ்விதமாய் ஆண்டவரே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் நாங்கள் வாஞ்சிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.